எபேசியர் 3ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கிறதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
நல்லா கவனிங்க. கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யம். நிச்சயமா கார், பங்களா, வேறு சில இந்த உலக ஆசீர்வாதத்தை குறித்து இந்த வசனம் பேசவில்லை. ஏன் என்று சொன்னால், கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை என்னமாய் அறிவித்தார்கள்? சுவிசேஷமாய் அறிவித்தார்கள்னு போட்டிருக்கல்லவா? அப்ப எங்கெல்லாம் பவுல் போய் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவித்தாரோ அங்கெல்லாம் போய் நோட் பண்ணி பார்க்கணும். அவர் எப்படி சுவிசேஷத்தை அறிவிச்சாருன்னு பார்க்கணும். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சமாதானத்தை சுவிசேஷமாய் அறிவித்தார். இந்த மாதிரியாதான் வார்த்தைகள் எல்லாம் இருக்கும். ஒரு இடத்துல கூட அவர் கார் பங்களாவை சுவிசேஷமா அறிவித்தார், வேற ஏதாவது ஒன்றை சுவிசேஷமா அறிவிச்சாரு, எதுவுமே இல்லை. இதிலிருந்து நன்றாக தெரிகிறது, கிறிஸ்துவின் அளவற்ற ஐஸ்வர்யமாகிய ஆவிக்குரிய எல்லாவற்றையும் சுவிசேஷம் எனக்கு என்ன செய்கிறது? கொண்டு வருகிறது. இது தெரிஞ்சாதான், இது இருந்தாதான் நான் அடுத்து கிறிஸ்தவனா நடக்க முடியும். பிரியமானவர்களே, நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்க எல்லாம் இப்ப பணக்காரங்களா ஏழையா? இது தெரியாம உங்களை ஒரு கூட்டம் ஏமாத்திக்கிட்டு இருக்கு. செழிப்பின் உபதேசம் அப்படின்னு சொல்லிட்டு நீ பணக்காரனா இருப்புன்னு சொல்லிட்டு அந்த உலக பிரகாரமான பணத்தை குறித்தும், உலக பிரகாரமான ஏழ்மையை குறித்தும், உலக பிரகாரமான சுகபல ஆரோக்கியத்தை குறித்து மட்டுமே சுவிசேஷமாக அறிவித்துக் கொண்டு இருக்கிறதுனால தான் அந்த கூட்டத்திற்கு பெயர் ப்ராஸ்பரிட்டி காஸ்பல். அப்ப நம்ம கூட்டத்துக்கு என்ன பேரு? கிறிஸ்துவின் அளவற்ற ஐஸ்வர்யத்தை சுவிசேஷமா என்று சொன்னால், இந்த அளவற்ற ஐஸ்வர்யம் என்பது வேர்ல்ட்லி பிளஸ்ஸிங் இல்லை. ஒருவேளை சிலர் சொல்லுவது போல இந்த ஐஸ்வர்யங்கிற வார்த்தைக்குள்ள என்னமும் அடங்கி இருக்கு, வேர்ல்ட்லி பிளஸ்ஸிங் தான் இருக்கு பிரதர் அப்படின்னு ஒருத்தர் ஊன்றி சாதிப்பார் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு பெயருக்கு வச்சுக்கிட்டா இன்னொரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழும்புகிறது. என்ன கேள்வினா, இந்த உலக பிரகாரமான ஐஸ்வர்யத்தையும் ஆவிக்குரிய ஐஸ்வர்யத்தையும் தான் ஆண்டவர் சுவிசேஷமாய் எனக்கு அறிவிக்க வந்தார் அப்படின்னு சொன்னா, அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்ட எல்லாருடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக என்ன இருக்கணும்? உலக பிரகாரமான ஐஸ்வர்யம் இருந்தே ஆக வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அவர் சுவிசேஷத்தை என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தானே அர்த்தம். ஆமா, அதைத்தான் நாங்களும் சொல்றோம்பாங்க. ஆமான்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி ஒரு கணக்கை எடுத்துக்கொண்டால் அதுல ஃபர்ஸ்ட் அவுட் ஆகிறது பவுல் தான். கிளீன் போல்டு யாரு? பவுல். ஏன்னா அவர் தான் நமக்கு சுவிசேஷத்தையே கற்றுக் கொடுத்தவர். சுவிசேஷம் என்றால் என்னன்னு சொன்னவரே அவர் தான். ஆனா இந்த அளவுகோலை வச்சு பார்த்துட்டா பாவம் மனுஷன் அவரே சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளல, அவ்வளவு ஏழையா செத்து போயிட்டார், போர்வை இல்லாமல் செத்து இருக்கிறார். அடுத்த கிளீன் போல்டு யாருன்னு நினைக்கிறீங்க?
பேதுரு, ஓகே. வேற? ஸ்தேவான். அடுத்து இத்தனை பேர் போல்டா. சுவிசேஷத்திற்கு அடிப்படை காரணமாயிருந்த இயேசு கிறிஸ்துவே அவருடைய வாழ்க்கையில நிர்வாண கோலத்திலே அவர் சிலுவையில தொங்கிக் கொண்டிருந்தார். அவருடைய வஸ்திரத்தை கூட உரிந்து போட்டார்கள். இல்ல, உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் பணக்காரர் ஆயிட்டார் பிரதர். நாம உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் பணக்காரர் ஆயிரன்னு கூட சொல்லிக்கிங்க. இங்க உயிரோடு இருக்கும்போது தானே பிரச்சனை. இந்த பூமியில இயேசு கிறிஸ்து பிறந்த போது கூட அவர் பணக்காரராக இல்லை. ஒரு தொழுவத்தில மிக மோசமான ஒரு இடத்திலே அந்த குழந்தை பெற்றெடுக்கப்படுகிறது. பிதாவாகிய தேவன் அதை அனுமதிக்கிறார். அந்த ஃபேமிலி பணக்கார ஃபேமிலி இல்லை என்பதற்கு ஆதாரம், அவங்க தேவாலயத்துல 8 நாள்ல செலுத்த வேண்டிய பலியில ஆட்டுக்குட்டி செலுத்தலாம், காளையை செலுத்தலாம். ஆனால் ஏழைகளுக்காக தேவன் வைத்திருந்த புறாவை செலுத்தினார்கள். தேவன் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அங்கு பலியை வைத்திருந்தார். ஒருவனால் ஆடு செலுத்த முடிஞ்சா என்ன செலுத்தலாம்? ஆட்டை செலுத்தலாம். மாடு செலுத்த முடியும்னா மாட்டை செலுத்தலாம். ஒருவேளை கையில காசே இல்லைன்னா வெறும் புறாவை கொண்டு வந்து செலுத்துப்பா நீயே. இயேசு கிறிஸ்துவினுடைய வீட்டார் ஏழ்மையில இருந்தார்கள் என்பதற்கு ஆதாரமே அதுதான். புறாவை செலுத்தினார்கள். ஒரு போதகருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எப்படியாவது இயேசு கிறிஸ்துவ பணக்காரனா காமிச்சாதானே நம்ம பணக்காரத்தை இதை பத்தி போதிக்க முடியும். அவர் ஏழ்மையா பிறந்தாரு. ஆனா சாஸ்திரிகள் அங்கிருந்து வந்தாங்க பாத்தீங்களா, அந்த பரிசு கொடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த பரிசுல அந்த குடும்பம் ஓவர் நைட்ல பணக்காரங்களா மாறிட்டாங்க. யாரையா நீங்க, எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? அவ்வளோ தூரத்திலிருந்து அவ்வளோ பணத்தை, தங்கத்தை, பொருளை அன்னைக்கு எடுத்துட்டு வர முடியுமா? அவ்வளவு வழிப்பறி திருடர்கள், அவ்வளவு கொள்ளைகள் மத்தியில அங்கிருந்து எங்கேயும் வர முடியாது. அதுவும் வழியும் தெரியாம இவர்கள் அங்கிருந்து வருகிறார்கள். Practically it is impossible. அவங்க ஒரு குழந்தையை பார்க்கக்கூடிய ஒரு அளவுக்கு, நீங்க ஒரு குழந்தைக்கு என்ன கிஃப்ட் வாங்கிட்டு போவீங்க? அம்பானி அளவுக்கு சொத்தை போய் கொடுப்பீங்களா? வாய்ப்பே கிடையாது. ஒரு கிஃப்டை கொடுத்தாங்க, அவ்வளவுதான். அதுவும் வெள்ளை போலம் மாதிரி ஒன்று என்ன பண்றாங்க, போய் வெள்ளை போலம் சூடன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி தாங்க அது. இதையெல்லாம் யார் கொடுப்பா? பெரிய பணக்காரங்கள் அல்ல, சாதாரணமான ஒரு கிஃப்ட். ஆக மொத்தத்துல இவங்க சொல்ற மாதிரி சுவிசேஷம் அளவற்ற உலக பிரகாரமான ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும் என்பதற்கு அன்றைக்கே எல்லாம் தவிடுபடி ஆயிருச்சு. எல்லாரும் கிளீன் போர்டு ஆயிட்டாங்க. எத்தனையோ மிஷினரிமார்கள் எல்லாம் கிளீன் போல். ஸோ சுவிசேஷம் எனக்கு அளவற்ற ஆவிக்குரிய எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் என்ன செஞ்சது? கொண்டு வந்தது.